இறைவனோடு ஒன்றுதல், கலத்தல், இதுக்கு பேர் தான் என்னது? யோகம். ஓகேவா? இந்த யோகாவினுடைய ஃபவுண்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபவுண்டர் ஆஃப் யோகா, யோகாவை முதல் முதல்ல யார் வந்து உருவாக்கி இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இன்னைக்கு நம்ம கடவுளா வணங்கப்படுறோம் இல்லைங்களா? அவர் நம்ம வந்து யோகா கல்ச்சர்ல வந்து ஒரு ஆதி குருவா நம்ம அவரை வணங்குறோம். ஆதி குருன்னா என்னது? ஃபர்ஸ்ட் குரு, முதலாவது குரு. அவர் தான் முதல் முதல்ல யோகத்தை இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு, இந்த யோக கலையை. அவர் வந்து 7 பேருக்கு முதல்ல சொல்லி கொடுக்குறாரு. நம்ம கல்ச்சரில் அவங்கள வந்து சப்த ரிஷிகள்னு சொல்லுவோம். சப்தன்னா 7ன்னு அர்த்தம். ஓகே, அந்த 7 பேரும் போயிட்டு உலகத்தில் எல்லா மூலைக்கும் போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு எல்லாருக்குமே இந்த யோகாவை பரப்புனாங்களாம், சொல்லி கொடுத்தாங்களாம். அதனுடைய வழித்தோன்றல தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா மதங்களும் உருவாகி இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த யோக கலையை வந்து நம்ம சவுத் இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லி கொடுத்தவர் வந்து அகத்திய மாமுனிவர். அகத்தியர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அகத்தியர் சித்த வைத்தியம், அகத்தியர் நாடி ஜோதிடம், அகத்தியர் இங்கே வந்தார் அங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு சவுத் இந்தியா ஃபுல்லாமே அகத்தியரோட சுவடுகள் நிறைய இருக்கும். ஓகே, அகத்தியர் வந்து எப்படி சொல்லி கொடுத்தாருன்னா யோகாவை ஒரு வாழ்வியலாக சொல்லி கொடுத்துருக்கிறார். நம்ம ஏரியாவையும் நம்ம வீட்டில் நிறைய யோகாவை நம்ம செய்கிறோம் தெரியுமா? வீட்டில் பெருக்கிறோம்ல, தொடப்பத்தை வச்சு பெருக்கிறோம், அது ஒரு யோகா. கோலம் போடுறது ஒரு யோகா. தண்ணி எடுக்கிறது, இடுப்பில் வச்சு தண்ணி எடுக்கிறது ஒரு யோகா. இதெல்லாம் யோகா பயிற்சிகள் தான். சரியா? இந்த யோகாவை வந்து யாரும் இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. சொல்லிக் கொடுக்க முடியுமா? சொல்லிக் கொடுக்க முடியாது. யோகா பயிற்சிகளை தான் சொல்லிக் கொடுக்க முடியும். No one can teach yoga, only we can reach yoga. யோகத்தை நம்ம அடைய தான் முடியும். யோகாவிற்கான பயிற்சி தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். எல்லாருமே என்ன சொல்கிறாங்க உலகத்தில்? நான் யோகா பண்ணுறேன், யோகா பண்ணுறேன். யோகாலாம் யாரும் பண்ண முடியாது. யோகாவை நம்ம அடைய தான் முடியும். ஓகேவா? இந்த சிவா அப்படிங்கிறவர் வந்து இதை உருவாக்கி 7 பேருக்கு சொல்லி கொடுத்தாரு. 7 பேரும் போயிட்டு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா இல்லையா? குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் இதை அப்படியே கடத்துனாங்க. எல்லா அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. இதில் முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா பதஞ்சலியும் திருமூலரும்.
பதஞ்சலி முனிவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருமூலர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருமந்திரம் பாடல் எழுதினார். இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல யோகாவை ரிட்டர்னில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னால் யோகாங்கிறது வாய் வழியாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க தான் முதல்ல ரிட்டர்னில் கொண்டு வந்தாங்க. ஓகேவா? அதனால் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் யோகா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். யார? Patanjali and Thirumoolar. Founder of yoga யாரு? சிவபெருமான். ஓகே, சரி. இவங்க பதஞ்சலியும் திருமூலரும் வந்து அட்டாங்க யோகம்னு ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. அட்டம்னா 8ன்னு அர்த்தம். 8 வகையான யோக பயிற்சி முறைகள். ஒருத்தர் யோகாவை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா இந்த 8 பயிற்சியை அப்படியே படிப்படியாக செய்யணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும். ஒன்று இயமம், சொல்லுங்க, நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு ஒரு 8 படிக்கட்டு. இதை பற்றி சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயமம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக தேவையில்லாததெல்லாம் ரிமூவ் பண்ணுறது. தப்பான பழக்கங்கள்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு யோகாவில் ஃபஸ்ட்டு. நியமம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக தேவையானதெல்லாம் சேர்த்துக்கிறது, ஆட் பண்ணிக்கிறது, நல்ல பழக்கத்தெல்லாம் சேர்த்துக்கிறது, கெட்ட பழக்கத்தை விட்டுடுறது, நல்ல பழக்கத்தை சேர்த்துக்கிறது. இதுதான் இயமம் நியமம். ஸோ இதில் ரெண்டுத்துலேயும் பாஸ் ஆகிட்டிங்கன்னா மூணாவது வந்து ஆசன பயிற்சி. ஆசனம்னா என்னது? யோகாசனங்கள். இது முதல் ரெண்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உடம்பு ஃப்ளெக்சிபிள் ஆகி உங்களால் ஆசனங்கள் பண்ண முடியும். நான் இப்படியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பேன், அசைவு இல்லாமல் கூட. அதுக்கு என்ன பேஸு? அந்த இயமம் நியமம் கடைபிடிச்சிங்கன்னா உங்களாலேயும் உட்கார முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்படி திரும்புறீங்க, இப்படி திரும்புறீங்க, இப்படி வளையிறீங்க. உட்காந்தா இப்படியே உட்காரணும், உட்கார முடியணும். அப்போ தான் உடம்பு உங்கள் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தான் ஆசனங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியும். இப்போ மூணாவது ஸ்டெப் வந்து ஆசனம். இதை வந்து பண்ணிங்கன்னா உடம்பு ஃப்ளெக்சிபிள் ஆகிடும், உடம்பு உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும், ஸ்ட்ரென்தன் ஆகிடும் உடம்பு. நாலாவது வந்து பிராணாயாமம். பிராணான்னா மூச்சு காற்று, யாமம்னா நிலைநிறுத்துதல், ஒருநிலைப்படுத்துதல்னு அர்த்தம். மூச்சை ஒருநிலைப்படுத்துறது நாலாவது மூச்சு பயிற்சி பிராணாயாமம். மூச்சுக்கும் மனசுக்கும் லிங்க் உண்டு. மூச்சு வேகமாக செயல்படும் போது மனசு வேகமாக செயல்படும். மூச்சு வந்து மென்மையாக செயல்படும் போது மனசு கூட சாஃப்டாக செயல்படும். கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் கோவப்படும் போது பாருங்க, மூச்சு வாங்கும்.
நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க, அப்போ கவனித்து பாருங்கள், மூச்சு ரொம்ப அமைதியாக இருக்கிறீங்க. ஹாப்பியாக இருக்கும்போது மூச்சு எப்படி போகும்? போகிறதும் வெளியே போகிறதும் உள்ளே போகிறதும் வெளியே வர்றதுமே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக உள்ளே போயிட்டு வரும். அப்போ மூச்சுக்கும் மனசுக்கும் லிங்க் இருக்குது இல்லையா? அப்போ மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக மனசை கண்ட்ரோல் பண்ணலாம். அதான் 4வது ஸ்டெப், பிரணாயாமம். இது 4 ஸ்டெப்பு தான் நம்ம பண்ண முடியும். இது பண்ணால் மனசு வந்து ஒருநிலைப்பற்றும். இப்போ 5வது ஸ்டெப்பெல்லாம் நம்ம பண்ண முடியாது, தானாகவே நடக்கும். 5வது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரத்யாகாரம். அப்படின்னா வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிற மனசை உள்முகமாக திருப்புறது. மனசு வெளியவே தானே பார்த்துக்கிட்டு இருக்குது, உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியல, உடம்புக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியுதா நமக்கு? உள்முகமாக திரும்புறதுக்கு பேர் தான் பிரத்யாகாரம். அது தானாகவே நடக்கும். முதல் 4 பயிற்சி செஞ்சிங்கன்னா 5வது தானாகவே நடக்கும். மனசு வெளியே ரொம்ப அலையவே அலையாது, உள்முகமாக திரும்பிக்கும். ரொம்ப வந்து வெளியில் திங்க் பண்ணவே மாட்டோம் நம்ம. ஓகே, இது 5வது நிலை. 6வது நிலை வந்து பார்த்தீங்கன்னா தாரணை. இப்போ உள்ள மனசு உள்ளே போயிடுச்சு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கிறது, மனசு நின்று காணாமல் போகிறது. அதாவது உடல் தாண்டி மனம் தாண்டி இயங்குறது ஒரு 12 செகண்டு, அது வந்து தாரணை. தாரணையினுடைய எக்ஸ்டென்ஷன் தியானம், தியானத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் சமாதி. தியானம் அப்படிங்கிறது 12 × 12, 144 செகண்டு. உடல் தாண்டி மனம் தாண்டி இயங்குனீங்கன்னா உங்களுக்கு தியானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது உங்க உடம்பு இருக்கிறதும் தெரியக்கூடாது, மனசு இருக்கிறதும் தெரியக்கூடாது, அதுதான் தியானம். கண்ணை மூடிக்கிட்டு எதையோ நினைச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தியானம் கிடையாது. புரியுதா? எல்லாரும் தியானம் பண்றேன்னு கண்ணை மூடின்னு உட்காந்தாவே தியானம். அது தியானம்ங்கிறது உங்க உடம்ப மனசை தாண்டி போகணும். 12 × 12 × 12, 1728 செகண்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உடல் தாண்டி மனம் தாண்டி நீங்க இயங்குனா அதுக்கு பேர் தான் சமாதி. சமம் ஆதி, ஆதின்னா இறைவன், இறைவனும் நீங்களும் சமமாயிடுறீங்க, அதுக்கு பேர் தான் சமாதி. ஓகே, இதை ஒருத்தன் அடைஞ்சாக்க யோகத்தை அடைஞ்ச மாதிரி. அட்டாங்க யோகம், இதுக்கு பேர் தான் என்னது? அட்டாங்க யோகம். 8 விதமான யோக பயிற்சி முறைகள். யோகான்னா சும்மா கிடையாது, உடல் மனம் உயிர் மூணுமே ஒருங்கிணைகிறது. ஓகேவா? சரி, ஒரு சில பயிற்சிகள் வந்து டைம் ஆயிடுச்சுங்களா? சரி, உங்களுக்கு சில பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கலான்னு இருந்தால் அதை அடுத்த கிளாஸில் கற்றுக்கலாம். Okay, thank you.